Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to triple F Teddy making class. இது வந்து வேஸ்ட் கிளாத்தில் பண்ண டெடி. நீங்களே வீட்டிலே அழகாக செலவில்லாமல் அழகாக டெடி பேர்லாம் செய்யலாம். காட்டன் தான் மெயினாக தேவைப்படும் இந்த மாதிரி டெடி செய்கிறதுக்கு. மற்றபடி வேஸ்ட் கிளாத்து கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. டெய்லர்கிட்ட போனாலே இந்த மாதிரி கட் பீசஸ் கிளாத்து கிடச்சுன்னா நீங்கள் அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பிளாக் கலர் பீட்ஸு, கையில் பிள்ளைங்க வந்து பிரேஸ்லெட் மாதிரி போட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி பிளாக் கலர் பீட்ஸ் வச்சுக்கோங்க ஐஸுக்கு. நோஸுக்கு வந்து காம்பினேஷன் கலர் என்ன கலரோ அதை வந்து நீங்கள் வந்து நோஸ்க்கு வந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கான கட்டிங் பேட்டர்ன்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். வாட்ஸ்அப்பில் கூட உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணுறோம். இதுதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். இதில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். செலவே இல்லாமல் அழகான டெடி பேர்லாம் செய்யலாம் வாங்க. Thank you friends.